வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் அகரக்கோட்டத்தில் இருக்க ஐயனார் கோயில் தான் வந்திருக்கோம். வாங்க, கோயிலோடைய வியூ வந்து உள்ளே போயிட்டு பார்க்கலாம். இங்கே சிலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உயரமான சிலைகள் அதிகமாக நீங்கள் காணப்படலாம். கோயிலே வந்து பார்த்திங்கன்னா மிக பிரம்மாண்டமாக இருக்குது. அருமையான ஒரு ஆலயம். இந்த ஆலயம் எங்கே பார்த்தீங்கன்னா மணிமுத்தாறு அணைக்கு பக்கத்துலேயே தாங்க இந்த கோவில் இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் இங்கே வந்திருக்கீங்களா? நான் இது மறக்காமல் கமர்ஷியலாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் வீடியோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணிவிடுங்க. இதில் இருக்கிற ஐயனார் கோவில் அருள்மிகு ஐயனார் கோவிலில் தான் இருக்கும். நீங்கள் நீங்கள் இது வரைக்கும் இந்த கோயில் வந்தீங்கன்னா உங்களுடைய குலசாமி நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க போன வீடியோவில், எங்களுடைய குலசாமியை ஐயனார் கோவில் அகரக்கோட்டாலத்தில் இருக்கிற கோவில் அப்படின்னு சொன்னீங்க. பின்புறமே பார்த்தீங்கன்னா மணிமுத்தாறு நதி இருக்குங்க. மதி மணிமுத்தாறு அணையும் இங்கே தான் இருக்குது. ஐயனாருடைய கோவிலும் இங்கே தான் இருக்குது. மிக பிரம்மாண்டமான இந்த ஐயனார் கோவில். நீங்கள் இது வரைக்கும் வந்திருக்கீங்களா நன்றி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஐயனார் சாமி நடுவில் உட்காந்துருக்காரு. இரண்டு பக்கமும் குதிரை வாகனங்கள், நடுவில் யானை வாகனங்கள், அந்தாண்ட ஓரமும் பார்த்தீங்கன்னா யானை வாகனமும் காணப்படுதுங்க. சிலைகள் பாருங்க. வீரனார், முனியப்பன் எல்லாருடைய வாகனமும் இருக்குது.
என்ன ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் கள்ளக்குறிச்சியிலேருந்து வந்திருக்கோண்ணா.
ஓகே, உன் பேரு?
திலீப் அண்ணா.
எங்க சிலை வாங்க வந்திருக்கீங்க நீங்க?
இங்கே தச்சூரில் வாங்க வந்திருக்கோண்ணா. இங்கே பார்த்துன்னு இருக்கோம் சிலைலாம்.
சிலைலாம் எப்படி இருக்கு?
சிலைலாம் சூப்பராக இருக்குண்ணா, எல்லாம் நல்லா இருக்கு.
ஓகே ஓகே
பிளாக் கலர் எல்லா கலரும் நல்லா இருக்குண்ணா.
ஓகே ஓகே இப்போ சிலை நீங்கள் வாங்க வந்திருக்கீங்க.
சு ஆமாண்ணா.